எனக்கு அதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அந்த திவ்யா பிள்ளைக்கு எல்லாம் வாய் சரியில்லை இப்ப எல்லாம் ஒருத்தி கூட சரியில்லை ஒருத்தி கூட சரியில்லை இவ்வளவு அவளுக்கு சண்டை அங்கதான் போகணும் என்ன உடனே இடையில எல்லாம் இழுக்க கூடாது சார் இந்த நாதாரி கேட்க ஆளு இல்லைங்கறதுனாலதான் சார் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க

தெரியும் நாலு பேத்துக்கு என் போட்டோ போட்டா அப்பதான் வந்து எல்லாத்துக்கும் வியூவர்ஸ் போவோம் அப்படிங்கிறதுக்காக போன போக்குல என் தெரியும் போட்டு நான் குடும்பத்துல இருக்கேன் எனக்கு குழந்தைங்க இருக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க நான் விவசாயம் பாக்குறேன் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மீடியால நான் வந்துட்டு இருக்கேன் என்ன போட்டு ஒன்பது வருஷத்துக்கு நாலு தடவை அசிங்கப்படுத்திட்டு இருந்தா நான் சூசைட் பண்றதா நான் வாழ்றதா சொல்லுங்க சார் இவங்களுக்கு இதான் வேலையா சார் அவங்க சண்டைன்னா அவங்க சண்டையோட வச்சுக்கணும்

இந்த மாதிரி எல்லாம் அவங்க எனக்கு இது என்ன எனக்கு கருமாந்திரம் எனக்கு புரிய நானா இதுல குறிப்பிடுறது வந்து இந்த மாதிரி திருச்சி சாதனா இன்னும் பல யூடியூபர் வந்து அந்த ஆபோச வீடியோ அவங்க ரேட் பேசுற ஆடியோ வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடியோக்கள் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க அவங்க இருக்கனா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் போட சொல்லுங்க சார் அவங்க எல்லாம் போட சொல்லுங்க சார் அவங்க என்ன சார் உங்க குடும்பத்தை சதைக்கிறன்னு தெரியாதா சார் இந்த அம்மா ஒரு சதைக்கிறன்னு தெரியாதா சார் என்ன சார் இது அந்த அந்த திவ்யா வல்லத்தையும் அடக்கவே முடியாது அது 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 என்னதான் அழையுது போகுது நீங்க பர்சனலா வச்சுக்கிறீங்க போறீங்க என்னமோ சொல்லுங்க ஆனா என்ன சேர்த்து சேர்த்து ஏன் சார் ஒரு ஒரு மான மரியாதை இல்லையா நான் கேக்குறேன் ஒரு குடும்பத்துல ஒரு கௌரவம் இல்லையா கேக்குறேன் நானு நான் வந்து நான் வந்து எப்படியோ இருந்தாலும் ஒரு காலத்துல எல்லாம் திருந்த மாட்டாங்களா வாழ மாட்டாங்களா ஒரு டீசென்டா இருக்கவங்களை வச்சு குடிச்சுட்டு சும்மா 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 நோண்டிக்கிட்டே இருந்தா என்ன சார் இது சார் எனக்கு இருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது சார் அவங்க ஃபேமஸ் ஆகுறதுக்கு என்னோட நேம் எல்லாம் போட்டு சேர்த்து விட்டு பேசிட்டு இருக்காங்க சார் இல்ல இப்போ இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுதுங்க இப்போ திவ்யா கலட்சி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா அய்யோ அவளுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது அவள்கிட்ட நான் பேசுனதே கிடையாது சார் அந்த பொண்ணு கிட்ட நான் பேசுனதே கிடையாது இது வரைக்குமே மத்தவங்க இப்ப திருச்சி சூர்யா கிட்ட இந்த மாதிரி மத்தவங்க கிட்ட எல்லாம் பேசுற படம் உண்டுங்களா அவங்க கிட்ட சுத்தமா ஒரு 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 கான்டாக்ட் கிடையாது அவங்களோட நம்பர் என்கிட்ட கிடையாது அப்படி அப்ப வந்து சம்பந்தமே இல்லாம உங்க பேரு பாயிண்ட் அவுட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா இதுல கண்டிப்பா சார் சம்பந்தமே இல்லாம என்னோட பேரை வந்து நாசம் பண்றதுக்கு மட்டுமே இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க சார் இல்ல எவ்வளவு சங்கடமா இருக்கு இப்ப நீங்க சொல்றீங்க இப்போ ஆனா அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்புல இந்த மாதிரி எங்க எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு இதெல்லாமே பேசுறாங்க உங்க பேரு பேசி பேசுறாங்க நீங்க சொல்றீங்க இப்பதான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்போ இந்த மாதிரி சமயத்துல ஒவ்வொரு முறை உங்க பேர் வரும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு நான் சூசைட் பண்ணல ஒரு மைண்ட் காட்ல இருக்கு சார் நான் எனக்கு நினைச்சு பார்த்தா எனக்கு எங்க வீட்டுக்காரோ என்னோட குழந்தைங்க மட்டும் தான் சக்கு சக்கு வந்து நிக்கிது இந்த உலகத்துல நான் என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அந்த நாதாரிகம் அப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியால ஒரு நல்ல பேர் எடுத்து வரவே முடியாதா ஒரு நல்ல பொசிஷன் வந்து இந்த மாதிரி ஒரு இதை போட்டு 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 நம்மளுக்கு பாய் பண்றது என்ன காரணம் நினைக்கிறீங்க திரும்ப திரும்ப உங்க பேர் பொறாம போட்டி ஒண்ணு பொண்ணு எதிரி அந்த மாதிரி தான் ஆச்சுக்குதுங்க நான் யாரையாவது நான் குறிப்பிட்டு நான் யாரையாவது பேசி நீங்க பாத்துருக்கீங்களா சார் இந்த சோசியல் மீடியால ஒருத்தரோட பேரை சொல்லி நான் பேசிருக்கேனா கிடையாது

சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அவ்வளோதான் இடையில என்ன வந்து அவங்க நான் பார்ப்பேன் நிறைய லைஃப் பார்ப்பேன் என்னை என் பேரை யூஸ் பண்ணி நிறைய வான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நான் அதை கண்டுக்க மாட்டேன் நானு இல்லை ஒவ்வொரு தடவையும் இதே தான் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா ஆமா சார் ஒவ்வொரு தடவையும் இதே தான் பண்றாங்க என்ன நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல இப்ப நான் இந்த அம்மா இந்த அம்மா இவங்களோட இஷ்யூ அப்படி நான் ஃபுயூச்சர் அட்டென்ட் பண்ணா இவங்க தான் போவாங்க இல்ல நான் பண்ண முடியாது சார் இல்ல புரியுதுங்க இப்போ ஆக்சுவலா உங்க பேர் சம்மந்தம் இல்லாம இருக்கலாங்கன்னு நீங்க திரும்ப வந்து ரியாக்ட் பண்ண முடியும் இல்லையா உங்க பேர் தேவையில்லாம மீண்டும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் இல்லையா அப்படி ஏதாவது ஏற்பாடு உண்டா நான் திரும்ப ரியாக்ட் பண்ணலாம் சார் இது வந்து பெரிய விஷயமா போகுது பெரிய விஷயமா ஆயிடும் நான் வாய திறந்தாலே எந்த ஒரு சின்னதா பேசினாவே நான் வாயை தொடர்ந்தா அது பெரிய இஷ்யூவா ஆகுது அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து பல அன்வான்ட் அன்வான்டான விஷயங்களை நான் தவிர்க்கிறேன் இன்னொரு விஷயம் ஒரு சின்னதா ஒரு கூட எங்களுக்கு சுத்தப்பட்டு எங்களுக்கு வந்து ஜனங்க என்னோட ரிலேஷன் குடும்பம் எல்லாமே என்ன கேக்குறாங்க என்ன என்ன வார்ன் பண்ணுவாங்க நீ எதுக்கு அப்படி பேசுற யாரு அவங்க அவங்க பேசுனா பேச போறாங்க நீ பேச கூடாது அப்படிங்கிற ஒரு சஜஷன் வீட்டு முன்னாடி வர்றாங்க நம்ம ஃபேமிலி வருது என்னோட வீட்டுக்கார் கேட்பாரு இதெல்லாம் அந்த இதுக்காகவே நான் நிறைய நான் அவாய்ட் பண்ணிட்டேன் நானு சார் அவங்க அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஒரு சாதிசனம் ஒரு உறவு முறை இப்படின்னு இருந்தா மீடியா பேசுறதுல வந்து பயப்படுவாங்க சார் கேக்கிறதுக்கு ஆள் இருந்தா பயப்படுவாங்க சார் கேக்கறதுக்கு யாருமே ஆளே இல்ல அப்படிங்கற பட்சத்துல அவங்கதான் ராணி அவங்கதான் ராஜா அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அசிங்கம் அசிங்கம் வந்தாலும் சரி அவமானம் வந்தாலும் சரி அவங்களுக்கு கேக்குறதுக்கு ஆள் இல்ல இப்ப நமக்கு வந்து ஏதோ ஒண்ணு நாலு பேர் வந்து நிக்கிறாங்க கேட்பாங்க அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாத்துக்கும் பயப்படல சார் அவங்க பயப்படணும்னு அவசியம் என்ன வந்து தேவை இல்லாம என்னை வந்து இந்த சோசியல் மீடியால அசிங்கப்படுத்துறாங்க தேவையில்லாத அசிங்கமான போட்டோஸ் போடுறாங்க தேவையில்லாம என்ன இன்டர்வியூ பண்றாங்க சார் எனக்கு ரொம்ப நான் வந்து ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன் சார் நான் அதுதான் மன உளைச்சல் இருக்கேன் நான் அதுதான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அப்பப்ப பேர் வருது நானும் கண்டு காணாம இருக்கேன் அப்படின்றீங்க ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க நீங்க சொல்ற விதத்தில் நான் சொல்றேன் அப்படி இருக்கும்போது நம்ம திரும்ப சொல்லுவோம் சம்பந்தம் இல்ல யாரு மேல தப்பா கம்ப்ளைண்ட் குடுத்தாங்களோ அவங்க நானும் திரும்ப அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை இங்க நம்ம கிராமம் இல்லையா கிராமத்துல தொட்ட தொண்ணூறு என்ன ஏதுன்னு பாப்பாங்க சரிங்களா நம்ம இங்க மான மரியாதையோட கிராமத்துல ஊர் மக்களோட நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லபடியா தாயும் புள்ளையுமா எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் நாங்க ஏறினதுல இறங்குனது கிடையாது திடீர்னு இந்த தருமாந்திரம் குடிச்ச இந்த இளவுக்காக நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போவ வர இழுக்க பிடிக்க இருந்தா செவனேனு எங்க மாமா விவசாயம் பாத்துக்கிட்டு இருக்க எங்க மாமாவுக்கு எவ்வளவு பெரிய சங்கட்டத்தை உண்டாக்கும் நீங்க சொல்லுங்க என்கிட்ட பணபலமும் இல்லை மனபலமும் இல்லை இத வச்சுட்டு நான் போய் போலீஸ் அவங்க மாதிரி ஒரு நாளைக்கு பத்து தடவை இருபது தடவை நான் போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்க முடியுமா நான் பொம்பளை பிள்ளைங்க வச்சுக்கிட்டு அது எவ்வளவு பெரிய அச்சிக்கம் சொல்லுங்க எவ்வளவு பெரிய அச்சுங்க மாமா அவ்வளவு யதார்த்தமானவங்க அவங்க அவங்களோட ஃபேமிலிய பாத்துட்டு விவசாயத்தை பாத்துட்டு சேவலைன்னு இருக்கா ஒருத்தருக்கு நம்ம போய் கெட்ட பேர் கொடுக்கலாமா இல்ல அதனால நீங்க கம்ப்ளைண்ட் குடுக்க வேண்டாம்னு விலகி போயிடுறீங்களா ஆமா சார் அது மாதிரி நான் எத்தனை சடவங்களை அவாய்ட் பண்ணி போயிட்டேன் சார் நானே எனக்கு நசுங்க தேவையில்லன்ட்டு சோ அதனால நீங்களும் பொறுத்து போயிடுறேன்றீங்க புரியுது இப்போ ஒரு வருஷம் சார் இது ரொம்ப

நான் என்ன சொன்ன என்ன தவறா வந்து இதுக்கு மேல கோஆபரேட் பண்ணனா சத்தியமா நான் வந்து என் பேரை யூஸ் பண்றவங்க மேல நான் கேஸ் கொடுப்பேன் சார் என் போட்டோ யூஸ் பண்ற மேல நான் கேஸ் கொடுப்பேன் சார் என்ன ஏதுன்னு தெளிவான ஜிவனம் வந்து தெரியாம என்ன இவ்வளவு அவமரியாதைப்படுத்துறதும் என்ன அசிங்கப்படுத்துறதும் கண்டிப்பா நான் வந்து முடிவெடுத்துருவோம் சார் எங்க மாமாவுக்கு சொல்லி எங்க வீட்டுக்காரத்தை சொல்லி எனக்கு அவ்வளோ ஒரு சங்கடமா இருந்தா இப்ப என்ன சூசைட் மனநலங்களை உட்கார்ந்துருக்கேன் சார் நானு

போதுமான்னு சொல்றேன் நான் இந்த பொம்பளைங்களெல்லாம் கான்டெக்ட் பண்ணி இந்த சோஷியல் மீடியால நான் ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் இந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன் நான் கொஞ்சம் கொஞ்சமான கஷ்டப்பட்டேன் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நிக்கணும் சும்மா ஒரு வருஷத்துக்கு ஆறு தடவை நாலு தடவைன்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு போட்டு டேமேஜ் பண்ணிட்டே இருந்தா என்ன சார் பண்ணுவாவ அவ புரியுது புரியுது அதுக்கப்புறம் கொண்டு உங்களை இது பண்ணா நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு நான் தயாரா இருக்கேன்ன்றீங்க இல்லையா ஆமா சார் இது என்ன சார் தேவை இல்லாத வார்த்தை சார் தேவை பண்றாங்க தேவையில்லாத ஏதோ ஏதோ இஷ்யூ கொண்டு வராங்க சார் எனக்கு மன உளைச்சலா இருக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதுக்கும் அதுக்கே எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சார் என்ன தேவையில்லாம என்னோட ப்ரொஃபைல போட்டு போட்டு என்னோட பேரை ரொம்ப டேமேஜ் பண்றாங்க எல்லா யூடியூப் சேனல் நியூஸ் சேனல் எல்லாத்துக்குமே நியூஸ்லயாவது நியூஸ் சேனல்லையாவது நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க சார் அந்த அம்மா என்ன சொல்லுது அது முழுசா என்ன சொல்லுது உள்ளுக்குள்ள கண்டென்ட் என்ன இருக்காது வந்து சொல்லணுமா இல்லையா அந்த அம்மா போல போகல என் பேரை அடிச்சு விட்டு போகுது அவங்க சரியா கரெக்டா பாயிண்டா வந்து சாதனமா இருக்காமு சொல்லிட்டு என் போட்டோவை போட்டு பிரபலப்படுத்தி விட்டு உட்காந்துருக்காங்க ஒரு நல்லதான் பிரபலப்படுத்த சொல்லுங்களேன் ஊர் மக்களை பாக்க சொல்லுங்களேன் பாக்கறேன் ஒரு கெட்டது என்ன அதை ஆறுக்கு முன்னாடி வந்து பாக்குறாங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லிதான் ஒவ்வொருத்தவங்க பேமஸ் ஆகுறதுக்காக இந்த மாதிரி அசிங்கமான வேலைத்தனம் எல்லாம் நிறைய பேர் பாத்துட்டு இருக்காங்க சார் கண்டிப்பா சொல்றேன் என் பாவம் சுத்தம் அவங்கள சப்பைய சரியா குடிச்சு குடிச்சு மாட்டி மாட்டி விட்டுட்டு இருந்தா அடுத்த பேரு நான் மாலை போட்டுட்டு இருக்கேன் நான் மாலை போட்டு இருக்கேன் நானு என்ன சார் ஒரு பொம்பளை என்ன சார் வந்து இப்படி என்னால வந்து ஜீரணிக்கே முடியல சார் சும்மா சும்மா அசிங்கப்படுத்தி உட்காந்துட்டு இருந்தா எனக்கு அமாட்ட பேரு சமாட்ட நான் வச்சு கிழக்குறேன்னா வந்து அவன் என்ன திட்டுறான் நான் அவன சிக்கன வச்சு கிழக்குறேன் நானு